ஒரு ஊர்ல 4 நண்பர்கள் இருந்தாங்களாம். அவங்க 4 பேரும் சின்ன வயசுல இருந்தே திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களாம். அந்த 4 பேருக்கும் பண தேவை அதிகமா இருந்துச்சாம். முதலாம் அவருக்கு தங்கை திருமணத்துக்கு அதிக பணம் தேவைப்பட்டுச்சாம். ரெண்டாவது இருக்கவருக்கு அவரோட குழந்தையோட ஆபரேஷனுக்கு பணம் தேவைப்பட்டுச்சாம். மூன்றாம் அவருக்கு வீடு கட்ட பணம் தேவைப்பட்டுச்சாம். நாலாவது நண்பருக்கு அவரோட திருமண கடனை அடைக்கிறதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சாம். இந்த பண தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன செய்யலாம்னு 4 நண்பர்களும் யோசிச்சாங்களாம். அந்த 4 பேருமே விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். முதலாம் அவர் தோட்டத்துல நெல் விளைய வச்சிருந்தாராம். ரெண்டாம் அவர் மிளகா வத்தல் விளைய வச்சிருந்தாராம். மூன்றாம் அவர் தோட்டத்துல பருப்பு விளைய வச்சிருந்தாராம். நான்காம் அவரோ வாசனை பொருளான மிளக விளைய வச்சிருந்தாராம். இந்த 4 பேரும் அவங்க விளைய வச்ச பொருளை உள்நாட்டிலே வணிகம் செஞ்சா அதிக பணம் கிடைக்காது, அதனால வெளிநாட்டுல போய் வணிகம் செய்யலாம்னு யோசிச்சாங்களாம். உடனே கடல் வழியா வெளிநாட்டுக்கு போய் வணிகம் செய்யலாம்னு பேசி முடிச்சாங்களாம். அப்போ பொருட்களை எல்லாம் ஏத்திட்டு போக ஒரு பெரிய கப்பல் தேவைப்பட்டுச்சாம். அவங்க 4 பேரும் அந்த ஊர்ல இருந்த கப்பல் உரிமையாளர்கிட்ட போய் அவரோட கப்பலை வாடகைக்கு தர்றீங்களான்னு கேட்டாங்களாம். அந்த கப்பல் உரிமையாளர் கப்பலை வாடகைக்கு கொடுக்கறதுக்கு சம்மதிச்சாராம். உடனே அந்த 4 பேரும் அவங்ககிட்ட இருந்த பொருட்களை சேகரிச்சாங்களாம். முதலாம் அவர் அரிசி மூட்டைகளை ரெடி பண்ணாராம். ரெண்டாம் அவர் மிளகாய் மூட்டைகளை ரெடி பண்ணாராம். மூன்றாம் அவரோ பருப்பு மூட்டைகளை தயார் செஞ்சாராம். நான்காம் அவர் அவர்கிட்ட இருந்த மிளகு மூட்டைகளை தயார் செஞ்சாராம். எல்லா மூட்டைகளையும் துறைமுகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களாம். பிறகு மூட்டைகளை எல்லாம் கப்பல்ல ஏத்துனாங்களாம். இந்த 4 நண்பர்களும் தங்கள் கடல் பயணத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கிட்டாங்களாம். அப்புறம் கப்பல்ல ஏறி பயணத்தை தொடங்குனாங்களாம். கப்பல் வெகு தூரத்துக்கு போயிட்டு இருக்கிறப்ப வழியில ஒரு தீவை பார்த்தாங்களாம். அந்த தீவுல கப்பலை நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்களாம். பிறகு அந்த தீவுல அவங்க கொண்டு வந்த பொருட்கள் சிறிதளவை விற்பனை செய்தாங்களாம். அதுக்கு பிறகு கப்பல்ல ஏறி புறப்பட்டுட்டாங்களாம். கப்பல் வெகு தூரத்துக்கு போனதாம். அப்போ நடுநீசி நேரம் ஆகிக்கிட்டு இருந்துச்சாம். திடீர்னு ஒரு பூதம் அந்த கப்பல்ல வந்து குதிச்சுச்சாம். பூதம் அந்த 4 பேரையும் பார்த்து, நான் ரொம்ப பசியோட இருக்கேன், அதனால உங்க 4 பேரையும் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அந்த 4 பேரும் பயந்து நடுங்குனாங்களாம். எங்களை சாப்பிடாதேன்னு கெஞ்சி கேட்டாங்களாம். முதலாம் அவர் தான் வைத்திருந்த அரிசி மூட்டைகள்லாம் தர்றேன்னு சொன்னாராம். ரெண்டாம் அவர் நான் வச்சிருக்கிற மிளகா மூட்டைகளையும், மூன்றாம் அவர் அவரது பருப்பு மூட்டைகளையும், நான்காம் அவர் அவரோட மிளகு மூட்டைகளையும் கொடுத்துடுறோன்னு சொன்னாங்களாம்.
உடனே பூதம், இந்த அரிசி, மிளகாய், பருப்பு, மிளகு இதெல்லாம் வச்சு நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, உங்களை சாப்பிட்டா தான் என் பசி அடங்கும் அப்படின்னு சொல்லிச்சான். மறுபடி அந்த 4 பேரும் பூதத்திட்ட கெஞ்சினாங்களாம். முதலாம் அவர், என் தங்கைக்கு திருமணம் இருக்கு, என்ன தின்னுடாத அப்படின்னு கேட்டாராம். ரெண்டாம் அவர், என்னோட குழந்தைக்கு ஆபரேஷன் இருக்கு, என் உயிரை எடுத்துடாத அப்படின்னு சொன்னாராம். மூன்றாம் அவர், என் தாய் தந்தை வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாராம். நான்காம் அவரோ, என் மனைவிக்கு நான் வேணும் அப்படின்னு சொன்னாராம். பூதத்துக்கு குழப்பமா இருந்ததாம். பூதம் அந்த 4 பேரையும் பார்த்து, உங்கள யாராவது ஒருத்தர் புத்திசாலியா இருந்தா உங்க 4 பேரையும் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அந்த 4 பேரும் அதுக்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு பூதம், உங்கள்கிட்ட உள்ள ஏதாவது ஒரு பொருளை கடல்ல தூக்கி போடுங்க, நான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்து வந்துட்டா நீங்க தோத்துட்டதா அர்த்தம். யாருடைய பொருளை நான் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வர முடியலையோ அவரே புத்திசாலி அப்படின்னு சொல்லிச்சான். உங்கள யாராவது ஒருத்தர் புத்திசாலியான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே முதலாம் அவர் தன்னிடம் இருந்த அரிசி மூட்டைய கடல்ல தூக்கி போட்டாராம். பூதம் கடலுக்குள்ள போய் அந்த அரிசி மூட்டைய தேடி கொண்டு வந்துருச்சான். ரெண்டாம் அவர் மிளகாய் மூட்டைய கடல்ல தூக்கி போட்டாராம். இப்பவும் பூதம் கடலுக்குள்ள போய் அந்த மிளகாய் மூட்டைய தேடி கொண்டு வந்துருச்சான். அடுத்து மூன்றாம் அவர் அவர்கிட்ட இருந்த பருப்பு மூட்டைய கடல்ல தூக்கி போட்டாராம். பூதம் மறுபடி கடலுக்குள்ள போய் அந்த பருப்பு மூட்டைய தேடி கொண்டு வந்துருச்சான். இப்ப அந்த 4 பேரும் ரொம்பவே பயந்துட்டாங்களாம். நான்காம் அவர் மிளகு மூட்டைய கடலுக்குள்ள போட்டா பூதம் கொண்டு வந்துருமேன்னு மிரண்டு போனாங்களாம். இப்போ நான்காம் அவர் ரொம்ப நேரம் யோசிச்சாராம். தன்னோட சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணி தங்கிட்ட இருந்த குடிதண்ணீர் பாட்டில எடுத்தாராம். அதுக்குள்ள இருந்த தண்ணிய கடலுக்குள்ள ஊத்திட்டாராம். இப்ப பூதத்தை பார்த்து, பூதமே, என்னோட குடிதண்ணிய கடலுக்குள்ள இருந்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். பூதமும் கடலுக்குள்ள போய் குடிதண்ணிய தேடிச்சான். ஆனா பூதத்தால குடிதண்ணிய கொண்டு வந்து கொடுக்க முடியலையாம். பூதம் அந்த 4 நண்பர்கள்ட்ட வந்து, இந்த நான்காம் அவர் புத்திசாலின்னு ஒத்துக்கிறேன், நான் சொன்ன மாதிரி உங்களை சாப்பிடாம விட்டுறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிருச்சான். 3 நண்பர்களும் அவங்களோட 4வது நண்பர்கிட்ட நன்றி சொன்னாங்களாம். அப்புறம் அவங்க கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் வெளிநாட்டுல வித்துட்டு நிறைய பணத்தோட ஊர் வந்து சேர்ந்தாங்களாம். நாமளும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பல இன்னல்களையும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் சந்திக்கிறோம். நாம சற்றே யோசிச்சு நம்ம சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணா எந்த சூழ்நிலையில இருந்தும் வெற்றி அடையலாம். இந்த உண்மையத்தான் இந்த கதை நமக்கு விளக்குது.